ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்று திருவள்ளூர் மாவட்டத்தில் பூண்டியை அடுத்து உள்ள நம்பாக்கம் கிராமத்தில் இருக்கும் மரகதாம்பிகை சமதே மாதீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நாங்கள் இப்போ அங்கே தான் போயிட்டே இருக்கோங்க. இந்த போகிற வழியில் தான் இந்த சீன்ஸ்லாம் இருக்குது. பாருங்கள், கோயிலை ரீச் ஆகிட்டோம். பாருங்கள், ஸ்ரீ மரகதாம்பிகை சமதே மாந்தீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில் வந்து மிகவும் பழமை வாய்ந்த கோயில்னு எங்கள் அண்ணன் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் அங்கே போய் விசிட் பண்ணோம். ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப இயற்கை எழிலோடு சேர்ந்து இருந்தது. இதுதாங்க ஸ்தல வரலாறு. இப்போ பேசிக்காக ஒரு பாத்ரூம் அதெல்லாம் கட்டி அம்யூனிட்டிஸ்லாம் இருக்காங்க. இப்போது உள்ளே வந்து குருக்கள் பேசுவாங்க.
ஓம் ஹர ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவாம். தென்னாடு சிவனே போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி போற்றி. ஸ்ரீ மரகதாம்பிகா சமேத மாந்தீஸ்வர சுவாமினே நமோ நமஹ. எல்லாமல்ல ஸ்ரீ மரகதாம்பிகா சமேத மாந்தீஸ்வரர் திருவள்ளூர் அடுத்து பூண்டி அடுத்து நம்பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோவில் இந்த மாந்தீஸ்வரர் கோவில். இங்க பரிகார ஸ்தலமாக விளங்கப்படுகிறது. மாந்தி என்பவர் யாருன்னா சனீஸ்வரோட பையன் இந்த இடத்துல பூஜை பண்ணியிருக்கார். அப்ப சனீஸ்வர பையன் ராமாயண காலத்துல இந்திரஜித், அதாவது ராவணோட பையன் இந்திரஜித் அவரோட ஜாதகத்துல வலிமை பெறணுன்ட்டு எல்லா கிரகத்தையும் என்ன பண்றாருன்னா ராவணன் பதினோராம் இடத்துல சிறை பிடிச்சி வச்சிடுறார். அப்ப ஆயுள்கார் வந்து சனீஸ்வர பகவான் பன்னெண்டாம் இடத்துல காலை வைக்கிறார். அப்ப வைக்கும் போது ராவணன் என்ன பண்றார், அந்த கால் பகுதியை வெட்டிடுறார். அப்ப அந்த செத பகுதி எட்டாம் வீட்டுல விழுந்துருது. அதுல இருந்து ஒரு கிரகம் உருவாகுது, அதுதான் மாந்தின்ற ஒரு கிரகம். அப்ப உருவானோன்னு இந்த இந்திரஜித்துக்கு வலிமை இழந்து ஆயுள் பலம் இல்லாம அவர் இறந்துடுறார். அப்ப அதோட தோஷம்தான் ஏற்படுறது இந்த மாந்திக்கு. அதை விமோச்சனம் பெறத்துக்கு தான் சுயம்புலிங்கத்துக்கு சனீஸ்வர பகவான் பூஜை பண்ண சொல்றார். அப்ப இங்க தவம் இருந்து சுயம்புலிங்கத்தை அவரோட ஏற்கலப்பையானது ஏற்கலப்பப்பட்டு சுவாமி பின்னாடி அடிபட்டுரும். அப்ப சுவாமி இங்க சுயம்பா வழிபட்டு வர்றார். அவரோட தோஷெல்லாம் நிவர்த்தி ஆனோடனே சுவாமி அருள் பாலிக்கிறார். நான் இந்த இடத்த மாந்தீஸ்வரா இருப்பேன், என்னோட பக்தருக்கு எந்த விதமான மாந்தி தோஷத்தையும் எதையும் கொடுக்காத, என்னை வழிபட்டா மாந்தி தோஷம்லாம் நிவர்த்தி ஆகும்ட்டு சுவாமி அருள் பாலிக்கிறார். அப்ப அந்த ராமாயண காலத்துல ராமரும் இங்க வந்து பூஜை பண்றார். ராமர் அவரோட தாத்தாலாம் இந்த இடத்துல சுவாமியை வழிபடுறார். அவ எப்ப இங்க ஃபுல்லா ராமர் பத்தி தான் இருக்கும் எல்லா தூண்களையும் இந்த கோயிலை பத்தி ராமரும் பூஜை பண்ண இடம். இங்க பாத்தீங்கன்னா சுயம்புலிங்கம் சுவாமி வடக்க பார்த்து சாஞ்சிருப்பார் லிங்கமானது.
சதுரடி பீடம். இங்கே பல ரிஷிகளும் பூஜை பண்ண இடம், சித்தர்கள்லாம். அப்போ அம்பாள் பேர் மரகதாம்பிகை. அம்பாள் வந்து அந்த மாந்தியோட வண்ணம் வந்து பச்சை கலர் வண்ணம். அது அம்பாளுக்கும் மரகதாம்பிகைன்னு பேர் வந்தது. இங்கே சனிக்கிழமையில பரிகார பூஜை நடக்கும். இங்கே அஞ்சு வாரம் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திர விளக்கு ஏற்றி வழிபட்டு அவங்களோட திருமணம், அப்புறம் கல்யாணம், உத்தியோகம், வேலை வாய்ப்பு, குடும்ப பிரச்சனைகள்லாம் நிவர்த்தியாகி எல்லாம் சரியாகும். இந்த இடத்துல வந்தால் உங்களுக்கு சனி தோஷங்கள், மாந்தி தோஷம்லாம் இங்கே வந்தால் நிவர்த்தி ஆகும்னு சொல்லப்படுது. இங்கே வந்து சனிக்கிழமையில ஆறுலேருந்து எட்டுக்குள்ளே அபிஷேகம் நடக்கும். அந்த ஆறு மணிக்கு நீங்கள் குளிக்க நேரத்தில் அந்த நட்சத்திர விளக்கு இருபத்தி ஏழு நட்சத்திர விளக்கு ஏற்றி வழிபட்டு அஞ்சாவது வாரம் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணால் விசேஷம். இங்கே இங்கே பிரதோஷம் எல்லாம் விசேஷ பூஜைகள்லாம் நடக்குது. நாலு வாரம் சோமவார பூஜை, அன்னாபிஷேகம், சிவராத்திரி எல்லா பூஜைகள் நடக்குது. பிரதோஷ வழிபாடும் நடக்குது இங்கே. இது சுவாமியானது ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோவில். அதனால சனிக்கிழமையில விசேஷம், பிரதோஷத்துலேயும் விசேஷம்.
நன்றி சுவாமி. ஐயர் பேசுனதை கேட்டிங்க இல்லையா? இங்கே மாந்தி தோஷத்துக்கு நம்ம வந்து விளக்கேற்றி நம்ம நிவர்த்தி பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு சனிக்கிழமை தோறும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் அல்லவா, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு இருபத்தி ஏழு விளக்கேற்றி நம்ம வழிபட்டு வந்தோம்னா நம்மளோட என்ன கோரிக்கைகளோ அதையெல்லாம் தீர்க்கும் அப்படின்ட்டு சொன்னாங்க. நிறைய பேர் வந்து விளக்கேற்றிட்டு போயிட்டுருக்காங்க. ரொம்பவே இப்போது பிரபலமாயிட்டே வருதுங்க. இப்போது இங்கே வந்து பிரதோஷ பூஜை, எவ்ரி சாட்டர்டே பூஜை நடக்குது. அதுக்கப்புறம் டெய்லியுமே ஐயர் வந்து பூஜை பண்ணிட்டு போகிறாங்க. நிறைய பேர் விளக்கேற்றிட்டு இருந்தாங்க. ஸ்தல வரலாறு பற்றி போட்டிருக்காங்க. நம்ம இப்போ கோயிலை சுற்றி பார்க்கலாம். இது கோயிலோட பேக் சைடு பாருங்கள், எவ்வளோ இயற்கையாக எவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல் நேச்சரோடு அப்படியே நிரம்பி இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த கோயிலை விசிட் பண்ணலாம். இந்த கோயிலுக்கு எப்படி வரணும் எல்லா டீட்டெயில்ஸுமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் வித் லொக்கேஷனோட. ஆனால் பஸ் ஃபெசிலிட்டி மட்டும் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் முன்னாடியே பஸ் நின்றுடும் நம்பாக்கம் வில்லேஜில். அங்கேருந்து நம்ம ஆட்டோ, நம்பாக்கத்தில் ஆட்டோலாம் பெருசாக கிடைக்காதுங்க. அதனால் நீங்கள் எதனா ப்ரைவேட் வெஹிக்கிள்ஸ் வச்சுட்டு வர்றது, இல்லை பைக்கில் வர்றது, அந்த மாதிரி வேணால் வரலாம். பூண்டியிலேருந்து நீங்கள் ஆட்டோ பேசிட்டு கூட இங்கே வரலாம். ரொம்பவே ஆட்டோ அவைலபிள் இருக்குது பூண்டின்ற ஊர்லேருந்து. இதுதாங்க நுழைவாயில். நம்ம உள்ளே போகிறோம். வித் பர்மிஷனோட ஐயர் சொன்னாங்க எடுத்துக்கோங்க சொல்லிவிட்டு உள்ளே போயிட்டே இருக்கோம். மெய் சிலிர்த்து போயிட்டேன் இந்த வீடியோ எடுக்கும்போது, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. மரகதாம்பிகை அப்படியே திரும்பினோன்னா மு உற்சவர் சிலைகள் இருக்குது. இரண்டு பக்கமும் விநாயகர் இருக்காங்க. உள்ளே தான் கருவறை. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நீங்களும் வந்து கண்டிப்பாக இந்த கோயிலை விசிட் பண்ணிட்டு போங்க. உங்களோட கோரிக்கைகள்லாம் நிறைவேறும். இந்த வீடியோ போடுற அளவுக்கு எனக்கு தகுதியை கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி. நீங்களும் வந்து விசிட் பண்ணி நம்ம ஊர் பெருமையை நம்ம வந்து சொல்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறேன் நான். கண்டிப்பாக வாங்க, வந்து விசிட் பண்ணிட்டு போங்க. Thanks for வாட்சிங். Please like, share and subscribe. கண்டிப்பாக வந்து தரிசிச்சுட்டு போங்க.